நவராத்திரி விழாவினை முன்னிட்டு வீடுகளில் பெண்கள் கொலு வைத்து பூஜை செய்து வழிபாடு. தூத்துக்குடியில் 500க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் மூலம் வீட்டில் கொலு வைத்து வழிபாடு நடத்தி வரும் குடும்பத்தினர். முப்பெரும் தேவியான அம்பிகையை பூஜிக்கும் நவராத்திரி பண்டிகையின் பொழுது ஆன்மீக அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் தங்கள் இல்லங்களில் கொலுவை வைத்து வழிபடுவார்கள். கொலுவில் ஒற்றை இலக்கிய படிகள் அமைத்து அதில் முழு முதற்கடவுளான பிள்ளையார் முதல் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, முருகன், சிவபெருமான், பார்வதி, கிருஷ்ணர், நரசிம்மர், அஷ்டலட்சுமி என அனைத்து தெய்வ பொம்மைகளும் அடுக்கி வைக்கின்றன. அதோடு தசவதாரம், இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, பிள்ளையார் முருகன் பழத்திற்கு சண்டை போடும் விவாத காட்சிகள் என ஆன்மீக கதைகளை எடுத்துரைக்கும் பொம்மைகளும் வைக்கப்படுகின்றன. மனிதனின் பரிணாம வளர்ச்சி, கல்வி, வியாபாரம், கலை, கலாச்சாரங்களை விளக்கும் பொம்மைகளும் கொலுவில் இடம்பெறுகின்றன. 7, 9, 11 என வசதிக்கேற்ப இல்லங்களில் படி அமைத்து படிகளில் இந்த பொம்மைகள் அடுக்கி வைத்து 9 நாட்களும் மாலை நேரங்களில் நெய்வேத்தியத்துடன் பூஜைகள் செய்து உறவினர்கள், நண்பர்களை வரவழைத்து மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம் போன்றவற்றை பிரசாதமாக வழங்கி மகிழ்கின்றனர். தூத்துக்குடி அருகே உள்ள முள்ளக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜோதிலட்சுமி என்பவரது இல்லத்தில் நவராத்திரி விழாவினை கொண்டாடும் வகையில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பொம்மைகள் மூலம் பல்வேறு விதமான கடவுளின் பொம்மைகள் மற்றும் பல்வேறு செட் பொம்மைகள் ஆகியவற்றை அமைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த பொம்மை வழிபாட்டில் உறவினர்கள் மட்டுமல்லாது அருகில் உள்ள நண்பர்கள் ஆகியோரை வரவழைத்து அவர்களுக்கு பிரசாதத்தை உள்ளிட்ட பூஜை பொருட்களை வழங்குவதன் மூலம் மனதில் மகிழ்ச்சி மற்றும் நட்பு பெறுவதாகவும், இந்த கொலு பொம்மை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், மன அமைதி மற்றும் மனதில் ஆன்மீக நல்ல எண்ணங்கள் உருவாகும் என தெரிவித்தனர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த கொலு வழிபாட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். என் பேர் ஜோதி லட்சுமி. எங்கள் ஆத்துக்கார் பேர் ஜெயராமன். நான் எங்களுக்கு திருநெல்வேலி. அங்கே ஒரு வீட்டில் ரொம்ப கொலு வச்சுருந்தாங்க. நானும் என் ஃப்ரெண்டு எல்லாரும் போய் பார்க்க போனோம். 8 மணி கூட இருக்காது, இல்லை கொலுவெலாம் முடிஞ்சு போச்சு போங்கன்னு சுண்டல் கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க. அப்போ திரும்பி பார்த்தோம், சாமி இருந்தது படியில். அப்போ நான் நினச்சேன், பகவானே நம்ம வீட்டிலே இப்படி கொலு வைக்கணும், வச்சு எல்லா மக்களையும் நம்ம யார் மனசும் கோணாமல் நடந்து எல்லாரும் வந்து கும்பிட்டுட்டு போகணும், என்னை பிடிச்சிருந்தா நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு சுண்டல் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து ஒரு 100 ரூபாய் எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்து தந்தாரு. அந்த 100 ரூபாயில ஒரு 7 பொம்மை வாங்கினோம். அந்த 7 பொம்மையில ரொம்ப முக்கியமான ஒரு குரங்கு பொம்மை, தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே, தீயதை பார்க்காதே, இந்த மூணும். அது போக துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, இப்படி வாங்கி ஒரு 7 பொம்மை அட்டை பெட்டியில வச்சு வச்சோம். இப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஓரளவு சேர்த்துட்டோம். அப்புறம் ஒரு 15 வருஷம் கழிச்சு எங்களோட குலதெய்வம் கோயில் ஒரு இடியிற நிலைமையில இருந்தது. எங்க கோவில் கும்பாபிஷேகம் ஆகணும், கூடி சீக்கிரம் அந்த கோவிலை கட்டணும், அதுக்கு சேர்ந்த பணிகள் நடக்கணும், சொக்கநாதர் மீனாட்சி ஜெயமங்கலம் அப்படின்னு வேண்டி அங்க இருந்து ஒரு பிரார்த்தனை வச்சு அந்த கோவில்ல இருந்து கொண்டு வந்து ஒரு குட்டி சிலை, ஒரு மீனாட்சி அம்மன் இருக்கு எங்க ஆத்துல, அதை கொண்டு வந்து வச்சு நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன். நான் கொலு வைக்கும் போதெல்லாம் கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி ஒரு பாவனையில வைப்பேன். அதே தொடர்ந்து இந்த வேலை எந்த காரணம் கொண்டு நிக்காம இந்த பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த மேலும் மேலும் எல்லோருக்கும் சுகமா இருக்கணும். சுப மங்களத்தோட நான்.
நாடு செழிக்கணும், நல்ல வளம் புரிய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.